கிராக்கர் சமோசான்னு சொல்லிட்டு வால் மாதிரி.
என்ன வால் மாதிரி இருக்குது, பெரிய கத்தி மாதிரி. ஓ ரிங்கா ரிங்கா அந்த பாட்டை போட்டுட்டு இதை வெடிச்சு ஒரு ரீல்ஸை போடுங்க.
நார்மலாக பென்சில் வந்து கோல்டன் கலரில் தானே வரும். இது வந்து 3 கலர் வரும்.
ஓகே.
அந்த சரவெடி வெடிச்சா எப்படி சவுண்டு பட பட படப்படன்னு சவுண்ட் வரும்.
ம்.
அதே இது ஃபவுண்டைனில் வரும். ஃபுல் க்ரீனில் தரச்சக்கரை சுத்தம்.
ஓ சூப்பர். அந்த நைட் லைட்.
தண்ணியில் பட்டாலும் இது வந்து வெடிக்கணும். வாட்டர் கேம்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்க கை வச்சா சுடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த இதுலேயே வந்து கொஞ்சம் டைமிங் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த இது வரும்.
ஆமா, அப்ப கையிலே வச்சு வெடிக்கலாம்.
அவுட்னா அவுட் தனியாக இருக்கும்.
ஆமா,
இல்லை வந்து ஃப்ளவர் பார்ட்ஸ் வந்து அதுலேருந்து 2 அவுட் வரும்.
சரி.
வந்து பிளாஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் கலர் பேப்பராக வந்துடும்.
அந்த ஸ்மோக் என்ன கலர்ல வரும்னா கலர் கலரா.
ப்ளூ எல்லாம் இது நாலுமே 4 டிஃப்ரெண்ட்.
வணக்கம், welcome to Madurai Thamilachi. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தீபாவளியை நெருங்கியாச்சு அப்படின்றதுனால பட்டாசு கடை வீடியோ போடுங்க அக்கா, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு தரமான பட்டாசு கடை, அதுவும் உங்களுக்காக ஃபேமிலி பேக் எல்லாமே செம்மையான ஆஃபர் பிரைஸ்ல அதிரடி விலை குறைப்புல கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கம்பெனி டைரக்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக கொடுக்க போறோம். ஸோ எங்க இருந்து இந்த பட்டாசு பூரா நீங்க இன்னைக்கு வீடியோல பார்க்க போறீங்கன்னா ஜெட் கிராக்கர்ஸ்ல இருந்தாங்க. ஜெட் பட்டாசு கடையில இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ஜெட் பட்டாசு கடைக்கு நீங்க வரணும்னா சிவகாசி வந்துருங்க. சிவகாசியில இருந்து வெறும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. சாத்தூர் மெயின் ரோட்லயே நம்மளுடைய ஜெட் பட்டாசு கடை லொகேட் ஆயிருக்குங்க. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப மெயினான லொகேஷன் தான் ஓல்டு பிஆர்சி டிப்போ. அதுக்கு பக்கத்துலயே நம்மளுடைய ஜெட் பட்டாசு கடை இருக்குது. சரி வாங்க போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். புதுசா நிறைய சூப்பரா ஃபேன்சியான பட்டாசுலாம் வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வீடியோ முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் மேடம்.
நம்ம ஜெட் பட்டாசு கடையில ஸ்பெஷலா வந்து நிறைய புதுசா ஃபேன்சி கிராக்கர்ஸ்லாம் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் மேடம். ஆமாம் மேடம். ஆமாம் மேடம்.
ஓகே, இப்போ பொதுவாகவே வந்து புஸ்வானா, கம்பி மத்தாப்பு அது எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கிறது.
எல்லாமே ட்ரெடிஷ்னலான ஐட்டம். ஆமாம்.
நம்ம கிட்ட நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வியூவர்ஸே போட சொன்னாங்க.
அது பார்த்துடலாம் மேடம்.
அப்படி என்ன ஃபேன்சி ஐட்டம் வச்சிருக்கீங்க?
சரிங்க மேடம். பார்த்துருவோம் மேடம். 1 by 1 பார்த்துருவோம் மேடம்.
ஓகே
இப்போ டவர் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பார்ட்ஸ்லேயே வந்து Out madam.
ஓகே.
இப்போ நார்மலாக ஃப்ளவர் பார்ட்ஸ்னால் ஃப்ளவர் பார்ட்ஸ் வரும், அவுட்னா அவுட் தனியாக இருக்கும்.
ம். ஆமா,
இல்லை வந்து ஃப்ளவர் பார்ட்ஸ் வந்து அதுலேருந்து 2 அவுட் வரும். சிங்கிள் அவுட் கிடையாது. ரெட் அண்ட் க்ரீனில் 2 அவுட் வரும்.
ரெண்டு அவுட்டு, ரெண்டு கலர், ரெண்டு அவுட்டு.
ஆமாம் மேடம்.
ஓகே.
இது சிங்கிள் பீஸில் வரும்.
ம்.
3.5 இன்ச்சஸ் சைஸில் இருக்கும்.
சரிண்ணா.
இது ஒரு நியூ ஐட்டம்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த வட்டம் வந்து கொஞ்சம் ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கிறது வந்து கிராக்கர் சமோசான்னு சொல்லிட்டு இது வந்து எப்படின்னா ஸ்மோக் பாம்.
ஸ்மோக் பாம் பார்க்கவே அழகா இருக்கு.
ஆமாம் மேடம். 4 பீசஸ் இருக்கும். ஆமாம் மேடம்.
ம்.
கிராக்கர் சமோசான்ட்டு இதோட ஃபங்க்ஷன் இந்த பின்னாடி போட்டுருக்காங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து கலர் ஸ்மோக் மாதிரி வரும் மேடம்.
ம். சரி.
வந்து பிளாஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் கலர் பேப்பராக வந்துடும்.
அந்த ஸ்மோக் என்ன கலர்ல வரும்னா கலர் கலரா?
ப்ளூ எல்லாம் இது நாலுமே 4 டிஃப்ரெண்ட் கலரில் வந்துடும்.
நாலுமே நாலு கலர். இப்போ இது சாம்பிளுக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் போட்டு.
ப்ளூ கலர் போட்டிருக்காங்க.
ஓகே.
கலர் ஸ்மோக், அதுக்கப்புறம் பிளாஸ்ட் பூமு, அதுக்கப்புறம் கான்ஃபிட் பேப்பர்னு போட்டிருக்காங்க.
லாஸ்ட்டு. அப்போ குழந்தைங்களுக்கு சரியான அதிரடி சரவெடி தான் சொல்லுங்க.
3 ஸ்டெப்ஸ். ஆமாம் மேடம். அதுக்கப்புறம் ஹனி பீஸ்ன்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து புதுசு.
ஓகே.
இப்போ நார்மலாக ஹெலிகாப்டர்னு சொல்லி போடுவாங்க.
ம்.
அது அப்படியே சல்லு கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகும்.
ஆமா,
இது வந்து ஹனி பீஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் மாதிரி அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே போகும்.
அப்படியே சுத்தி சுத்தி. ஓகே.
இது 5 பீசஸ் மேடம்.
ம். இது 5 பீசஸ் பேக்கு.
ஆமாம்.
ஓகேண்ணா. இதெல்லாம் ப்ரைஸிங் எப்படின்னா ஆன்லைன்ல நம்ம கிராக்கர்ஸ் அவைலபிளா?
ஆன்லைனில் எல்லாமே செக் பண்ணி இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பென்சில்.
ஓகே.
நார்மலாக பென்சில்னாலே குழந்தைங்களுக்கு வாங்கி தர மாட்டாங்க. என்ன காரணம் வெடிச்சிடும் அப்படின்ட்டு.
ஆமா, கை கிட்ட கொண்டு வரும்போது வெடிச்சிரும்னு எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ட்ரை கலர் பென்சில்.
ஓகே.
நார்மலாக பென்சில் வந்து கோல்டன் கலரில் தானே வரும். இது வந்து 3 கலர் வரும் ஒரே பென்சிலில் இருந்து.
3 colour.
Red, green, Gold.
Okay. Super super. ஸ்மோக்கோட வருமா இல்ல வெறும் பொறி மட்டும் வரும்?
ஸ்மோக்லாம் கிடையாது மேடம். கலர் அந்த மாதிரி வரும்.
ஃபயர்ஸ் மட்டும். ஓகே.
இது இந்த வருஷம் வந்து புது ஐட்டம்.
ஓகேண்ணா, சூப்பர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோலின்னு சொல்லிட்டு இது ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் இருந்தது தான்.
ம்.
இந்த வட்டம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
டைமிங் கொஞ்சம் கூட வச்சிருக்காங்க. ஃபங்க்ஷனும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இந்த பின்னாடி இருக்கும்.
ஓகே. என்ன ஃபங்க்ஷனு?
இந்த இருக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வரும். இது ஒரு 45 செகண்ட்ஸுக்கு ஃபவுண்டைன் வந்துடும்.
ஓகே, ஒரு புஸ்வான மாதிரி ஃபர்ஸ்ட் வரும். சரி.
அதுக்கப்புறம் கிராக்லிங் சவுண்டோட இந்த சிட்டுப்புட்டு வெடிக்கும்ல, பட பட படன்ட்டு அந்த மாதிரி வெடிக்கும்.
ம். ஆமா, படபடன்னு. ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு கலர் ஸ்மோக் மாதிரி வந்து பிளாஸ்ட் ஆகும்.
ஓ வாவ், சூப்பர். நீங்க சொல்லும் போதே இதெல்லாம் வெடிச்சு பார்க்கணும் போலயே ஆசையா இருக்கு.
இது எல்லாமே சிங்கிள் பீஸில் வரும். ஆமாம், இது வந்து 2 பீஸு, ஒரு ஒரு இதுலேயும் அந்த மாதிரி ஒரு 4 ஃபங்க்ஷன் வரும்.
ஆ. குழந்தைங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. ஓகே, செம்மையா இறக்கிருக்கீங்களே குழந்தைங்களுக்காக.
ஆமாம் மேடம்.
அப்ப ஸ்பெஷலா நிறைய வச்சிருக்கீங்க.
ஸ்பெஷலான ஐட்டமாக இருக்கும். இது வந்து ட்ரை கலர் மேடம்.
ம்.
ட்ரை கலருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளவர் பார்ட்ஸ்லேருந்து 3 கலர் வரும்.
ம். ஓகே
ஆமாம் மேடம். இது அந்த மொத்தம் 5 பீசஸ் இருக்கும்.
ஓகே, இங்க பாருங்க, 3 கலர் வரும். இதுல எத்தனை பீஸ் இருக்கு மொத்தம்? 5 பீசஸ்.
5 பீசஸ் இருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே, நம்ம வந்து ஆன்லைன்ல வெப்சைட் சொல்லிருங்கண்ணா.
அடுத்து வந்து நம்மளுடைய ஆன்லைன் அட்ரஸ் வந்து www.crackersfactory.com.
ம். crackersfactory.com.
ஆமாம் மேடம்.
ஓகே, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடி நம்ம ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும்?
ஒரு குறைஞ்சது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை வராமல் இருக்கும்.
ம். ம்.
டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ ரசம் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம்னா டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
தீபாவளி உண்டு உண்டு, கடைசி வரைக்கும் உண்டு.
முடிஞ்ச அளவுக்கு ஆனால் கொடுப்பீங்கல்ல? ஓகே. ம்.
கொஞ்சம் இயர்லியாக எடுத்து வச்சிங்கன்னா வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் போடும்போது இது அவைலபிலிட்டி இருக்குமாங்கிறது தெரியாது.
ம். தெரியாது. ம்.
பட்டாசு இருக்கும், ஆனால் விருப்பப்படுற பட்டாசு வேணால் இப்போ வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, இதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து மேரிகோ மேரின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 3 பீசஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
ஸ்டாண்டு ஒன்று வந்துடும்.
ம்.
இந்த சக்கர் தரையில் சுற்றுற சக்கரம், ஆமாம், ஒரே ஸ்டாண்டில் வந்துடும்.
மூணுக்குமே ஒரே ஸ்டாண்டுங்களா? ஒரே ஸ்டாண்டு. சரி, ஓகே.
இந்த தர சக்கரம் இருக்குங்களா, அதே மாதிரி இது வந்து மேலே சுற்றிக்கிட்டே போய் வெடிச்சு கலர் வரும்.
ம். ஓ சூப்பர், செம்ம. அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரி பறந்து போய் வெடிச்சிருமா?
ஹெலிகாப்டர் மாதிரி போகும். தரச்சக்கரம் வந்து பறக்கிற தரச்சக்கரம். இது வந்து
ஓகே, செம்மையா இருக்குங்க. உங்க
வாட்டர் கேம்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்க கை வச்சா சுடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த இதுலேயே வந்து கொஞ்சம் டைமிங் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த இது வரும்.
ஆமா, அப்ப கையிலே வச்சு வெடிக்கலான்றீங்க.
கையில் இல்லை அப்படி வைக்க வேண்டாம், அப்படி போட்டிருக்காங்க வாட்டர் கேம்ன்ட்டு சேஃப்டியாக இருந்துக்கலாம்.
சரி சரி, ஓகே ஓகே. அந்த அளவுக்கு சேஃப்டியா இருக்குன்னு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஓகே. என்ன வால் மாதிரி இருக்குது, பெரிய கத்தி மாதிரி.
வால் மாதிரி. ஆமாம், இது வந்து பாகுபலி கத்தின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ சூப்பர்.
இப்போ நம்ம வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தோம்ல, கை வச்சா சுடாதுன்னு, அதே மெத்தட் தான்.
ஆ. ம்.
இதில் வந்து கை வச்சாலும் சுடாது.
சரி. ஆ.
நல்லா ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்கே வரும்.
ம். ஓ, வேற லெவல்.
டைமிங் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வரும். ஆமாம், எல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு.
அப்ப இதை நம்ம வந்து பத்த வச்சு இப்படி பிடிச்சோம்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாம், இது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, ரீல்ஸ் எடுக்கிறதுக்குலாம் எல்லாம் நிறையா நல்லாயிருக்கும்.
ம். அப்ப கண்டிப்பா வந்து இந்த தடவை தீபாவளிக்கு ஸ்டேட்டஸ் போடுறவங்க ஃபுல்லா இதை வாங்கிருங்க.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
இது எப்படி நான் பீஸ் ரேட்டு எப்படி வருதுண்ணா?
இது சிங்கிள் பீஸ் ரேட் வந்து 200 வரும்.
200.
டைமிங் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்தாக இருக்கும்.
ஓகே, இப்போ ஹோல்சேலாக வந்துட்டு பர்ச்சேஸ் பண்றாங்க, வியாபாரம் பண்றாங்க, சின்ன ஏரியால வச்சுன்னா அவங்களுக்குலாம் ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துருவீங்க.
ஆமாம், அவங்களுக்குலாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்துடும், தனியாக வந்துடும். ஆமாம், தனியாக வந்துடும்.
ஓகே, இப்போ நம்ம ப்ரைஸிங் வந்து கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா ஆன்லைன்ல crackersfactory.comல, அதில் எப்படி ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்களா ரீட்டெயிலா?
ஆமாம் மேடம். ஆமாம், இல்லை ஹோல்சேல்னால் வந்து அது ஃபுல்லாமே ரீட்டைல் தான். ஹோல்சேல் வேணால் தனியாக நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணணும்.
ஓகே
ம், ஆமாம் ஆமாம்.
ஓகே, எது வேணாலும் நீங்கள் ஃபுல் சப்ளை கொடுத்துருவீங்க.
அதுவும் வந்து ஹோல்சேல் வந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தான்.
ம். ஓகே, செப்டம்பர் 30 வரைக்கும், அதுக்கப்புறம் கிடையாது.
30ஆம் தேதி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் கிடையாது ஹோல்சேல்.
ஓகே ஓகே, அடுத்து நிறைய சூப்பர் ஸ்பெஷலான ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்களே, கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒன்று வெடிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஐட்டம் வந்து காமிப்போம்.
இது வந்து ரிங்கோ ரிங்குன்னு சொல்லிட்டு இது எப்படின்னா சக்கரம் வித் ஃபவுண்டைன்.
ம். ஓகே.
சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஃபவுண்டைன் ஒரு 5 அடிக்கு ஃபவுண்டைன் மாதிரியே வந்துடும்.
ஓ, 5 அடிக்கு கிட்டத்தட்ட நம்ம உயரத்துக்கு வரும்ன்றீங்க.
ஆமாம், நம்ம உயரத்துக்கு வந்துடும் சக்கரம்.
ஓகே. ஆ, Super super.
இது சூப்பராக இருக்கும்.
So இந்த ஓ ரிங்கா ரிங்கா அந்த பாட்டை போட்டுட்டு இதை வெடிச்சு ஒரு ரீல்ஸை போடுங்க, ட்ரெண்ட் ஆயிருவீங்க.
இது வந்து ஐகோன் சில்வர் ஃபவுண்டைன் சொல்லிட்டு நம்ம ஃபவுண்டைனாலே கோல்டன் கலரில் தானே வரும்.
ஓகே. ஆமா.
இது வந்து ஃபுல் சில்வர் கலரில் வரும், ஒயிட் பேஸில் வரும்.
ஓ, ஒயிட் பேஸ்ல வரும்ன்றீங்க. Wow, சூப்பர் சூப்பர்.
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம்.
இது எத்தனை பீஸ் இருக்குன்னா பாக்ஸ்ல?
இது 2 பீசஸ், பெரிய சைஸு.
ஓகே, இது ஒரு 3 அடிக்கு வருமா?
இல்லை இல்லை, இது ஃபங்க்ஷன் வந்து 10 அடிக்கு வருங்க ஹைட்டு ஃபங்க்ஷன்.
ஃபயர் 10 அடிக்கு வருமா? அப்பா, அப்படின்னா அப்படியே ஒரு வெள்ளி மழை பொழியிற மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
வேற லெவல் போங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 100Kன்னு சொல்லிட்டு இது நம்ம இந்த சரவெடி வெடிச்சா எப்படி சவுண்டு பட பட படப்படன்னு சவுண்டு வரும், அதே இது ஃபவுண்டைனில் வரும்.
இது ஓகே. ம் ஓகே
இது வந்து ஒவ்வொரு பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 செகண்ட்ஸுக்கு டைமிங் இருக்கும்.
ஓகே, 40 செகண்ட்ஸ்.
நல்லாயிருக்கும்.
அப்ப இதை வெடிச்சு வச்சுட்டு நான் சரவடி வெடிச்சேன்னு சொன்னா நம்பிடுவாங்க.
நம்பிடுவாங்க நம்பிடுவாங்க. இப்போ யாராவது வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பார்க்குறாங்க, இந்த ஃபங்க்ஷன் கேட்குறாங்க அப்படின்னா இது சரவெடி வெடிக்காங்க அப்புறம் நினச்சிடுவாங்க.
ஓகே. ம் சரவடி வெடிக்கிறாங்கன்ட்டு. ஓகே, நீங்க வந்துட்டு என்ன வெடிக்கிறீங்கன்னே தெரியாம ஒரு சரவடி வெடிக்கணும்னா இதை வாங்கிக்கோங்க. இப்போ ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் இது எப்படின்னா
இதெல்லாம் வந்து 180 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும்.
அந்த ரேஞ்ச் 2 பீஸ்.
ஆமாம்
ஓகே, என்ன பாக்ஸ்ல ஃபுல்லா திங்கிற ஐட்டம் சாப்பாடு ஐட்டமா வச்சிருக்கீங்களே.
ஆமாம், இது ஆக்சுவலாக ரெகுலராக வந்தது தான். ஆமாம், இது வந்து சாக்லேட் மாடலில் தரச்சக்கரம்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
டைரி மில்க்கு, கிட்கேட்டுக்கு பதிலாக டிக்டாக் இருக்கு, ஸ்னிக்கர்ஸ் இருக்கு, ஃபியூஸ் எல்லாமே இருக்கு.
ஃபியூஸு. ஆமாம், இது வந்து 4 பீஸ் இருக்கும்.
ஓகே. ம்
4லேயுமே வந்து ஒரு 6 6 தரச்சக்கரம் இருக்கும். இந்த இருக்கலாம்.
ஓகே ஓகே, ஃபுல்லாக பிஸ்கெட் ஷேப்லேயே போட்டிருப்பாங்களா?
ஆமாம், இந்த இருக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு 5 தரச்சக்கரம் வெளியில் வந்து சுற்றும்.
ம் ஓகே, கலர்ஸே எப்படி நார்மல் கோல்டு தானே?
நார்மல் கோல்டன் கலரில் தான் வரும்.
சரிங்க.
நார்மல் கோல்டன் கலரில் வரும். இந்த ஃபியூஸ் வந்து இந்த சைடு இருக்கும், 3 இருக்கும் ஒவ்வொரு இதுலேயும்.
ஓகே ஓகே, இது எல்லாத்துக்குமே ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா crackersfactory.com அதில் போயிட்டு போடுங்க, எல்லாமே A to Z உங்களுக்கு வந்துடும்.
நம்ம சைட்லேயே இருக்குது, crackersfactory.com. ஆமாம்.
இது மட்டும் இல்லை, இதில் நம்ம காட்டாத ஐட்டம்ஸ் கூட நிறைய இருக்கும். நார்மல் ரெகுலர் ஐட்டம்ஸ் கூட crackersfactory.comல போயிட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ப்ரைஸ் சொல்லுங்கன்னு கேட்பீங்க.
ம்
இங்கே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 300-500 ஐட்டம்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம ப்ரைஸ் சொல்ல முடியாது, அதனால தான்.
ஐட்டம்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்பெஷல் ஐட்டம் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஆமாம்.
கலர் ஸ்பின்னர் க்ரீன். இப்போ நார்மலாக தரச்சக்கரம் வந்து நமக்கு வந்து கோல்டன் கலரில் தானே சுற்றும்.
ஓகே.
இது வந்து ஃபுல் க்ரீனில் தரச்சக்கரம் சுற்றும்.
ம் ஓ சூப்பர். அந்த நைட் லைட்டிங் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும்.
நைட் நேரம் சூப்பராக இருக்கும். ஆமாம், கோல்டன் கலர் க்ரீன் கலரில் வரும்.
ஓகே. ம் எல்லாமே இப்போ நம்ம வெப்சைட்ல வந்துட்டு இது எல்லாமே தெளிவாக இருக்கும்லண்ணா, பார்த்தாலே இமேஜஸோட.
இது ஒரு புது ஐட்டம். எல்லாமே வந்துடும், இமேஜஸோட உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, அதனால நீங்கள் ஈஸியாகவே சூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இல்லைன்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு என்ன இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீங்கள் கடையிலே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், இது வந்து நார்மலாக 4 லட்சுமியில் வந்து நார்மல் 3ல வரும்.
நீங்கள் கம்பெனிலே வந்து வாங்கிக்கலாம். ஆமாம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் 3லேயே வந்துடும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இப்போ மழை பெய்ஞ்சு தீபாவளி டைமில் மழை பெய்யுது, வெடி வெடிக்க முடியாதுன்னா இதெல்லாம் தூக்கி நம்ம போட்டால் தண்ணியில் போட்டாலும் வெடிக்கும்.
ஓ ம்
இந்த மாதிரிலாம்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எல்லாருக்கும் இதுதான் பிரச்சனையா இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா எப்பயுமே தீபாவளி எப்போ வந்துடும் மழை.
மழை பெஞ்சிரும். இது வந்து மழையிலையும் தண்ணியில் பட்டாலும் இது வந்து வெடிக்கும்.
ம் ஓகே.
நம்ம ஃபியூஸ் பண்ணிட்டு தண்ணியில் போட்டாலும் அமராது.
ம் அப்போ இதை வெடிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ஆமாம், பாகுபலி.
ஓகேவா? ஓகே, இது எப்படி நான் மொத்த ஃபுல் பேக்கேஜ் எவ்வளோ வரும்? இப்போ ஹோல்சேல் ரேட்டுக்குன்னா இப்போ ஃபுல் பேக்கேஜ் ஒரு கஸ்டமர் எடுக்கிறாங்க, ஹோல்சேலுக்கு வியாபாரி எடுக்கிறாங்கன்னா எப்படி?
இது இல்லை, இப்போ நம்ம வியாபாரி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தனியாக கேஸாக எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு கேஸ் கண்டென்ட் ரேட் வந்துடும்.
ம் ஒரு ரேட் வரும்.
இப்போ ரீட்டைலுக்கு எடுக்கிறவங்களுக்கு இது நம்ம 300 போடுறோம்.
ஓகே ஓகே. ம் 300. இந்த மொத்த பேக்கேஜ் எத்தனை இருக்குது? மொத்தம் வந்து உங்களுக்கு இதில் 10 பேக்கெட் இருக்குது, 300 ரூபா.
10 பாக்கெட் இருக்கும்.
ஓகேங்க. இப்போ கேஸ்லனா எத்தனை வரும் இந்த மாதிரி?
ஓகே, இது மாதிரி வந்து 20 பண்டல் வரும்.
20 பண்டல். ஓகே.
இது பார்க்க சிறுசாக இருக்குன்ட்டு இதில் விஷயம் இல்லை நினச்சிடக்கூடாது. இதில் வந்து 5 பீஸ் இருக்கும்.
லாலிபாப். ஆ.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வாலா வெடிக்கிற எஃபெக்ட் சவுண்டு வந்து இந்த இதில் இருக்கும்.
ஓ சூப்பர். ம்
கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அது டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 நிமிஷத்துக்கு அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இப்போ சின்ன பிள்ளைங்க தைரியமாக அப்படின்னா கையில் படாது, ஒன்றும் செய்யாது. ஆனால் சவுண்டு டப்பு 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 டப்புன்னு கேட்டுக்கிட்டே வரும். நல்லா இருக்கும். இதெல்லாம் கிட்ஸ் ஐட்டம்ஸ்.
எல்லாம் வந்து மெர்சல் பண்றீங்க.
ஆமாம், லாலிபப்பு.
நாங்க வந்து 1000 வாலாவை கையில வச்சு வெடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நீங்க மெர்சல் பண்றீங்க.
லாலிபப் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
லாலிபப் வச்சுக்கலாம். ஓகே, கொஞ்சம் கூட பயம் இருக்காதுங்களா?
இதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணாது.
ஓகே, ஒன்றும் பண்ணாது.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து ராஜிகலாவில் வந்து மில்கி பார்னு சொல்லிட்டு கார் மாடலில் இருக்கிற ஃப்ளவர் ஃபவுண்டைனு 2 பீசஸ் இருக்கும்.
ஓ, சூப்பரா இருக்கே பாக்குறதுக்கு. ம்.
ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வரும். டைமிங் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து கிட்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ம்.
வீட்டில் பேரண்ட்ஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா முதல்ல அந்த அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓகே. ஆ, ரொம்ப ஜாலியாக வெடிப்பாங்க.
ஜாலியாக வெடிப்பாங்க, நல்லாயிருக்கும்.
இந்த சவுண்ட்லாம் எப்படிண்ணா இருக்கும்? சவுண்ட்லாம் எப்படி இருக்கும்?
சவுண்டு வந்து கிராக்லிங் மாடல் சவுண்டு தான் வரும்.
ம், கிராக்லிங் தான். ஓகே.
ஆனால் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ம்.
ஒரே இதுலேருந்து 3 கலரு 4 கலரு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
3 கலரு. ஓ, ம்.
யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் வந்து
அவங்களே வந்து வைக்கும் போது கியூரியாசிட்டியா இருக்குன்றீங்க, அடுத்து என்ன வரப்போகுது ஜாலியா.
ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணி நார்மலாக நம்ம ஃப்ளவர் பாட்ஸ் வாங்கி கொடுக்குறது போது அது நார்மலாக 10ஓடு 1 11 போயிடும்.
Okay okay. ஆ. Okay okay, super super.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக லுக்காக குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ம். 2 பீஸ் ப்ரைஸ் எவ்வளோ வருது?
2 பீஸ் வந்து 350 வரும்.
350. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பீகாக்லேயே வந்து படா பீகாக்கு பெருசு, நல்லா அப்படியே உண்மையிலேயே இந்த மயில் போக மயில் ஆடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
பெரிய பீகாக்கு. ஓகே. ம். அந்த மாதிரி. ஓகே,
இது வந்து உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் கலரில் வரும்.
சூப்பர். 2 கலர் இருக்கு.
டபுள் கலர் 2 கலர்ஸில் வரும்.
ஓகே. ஆ, செமையா இருக்கேண்ணா.
சூப்பராக இருக்கும் மேடம். நல்லாயிருக்கும்.
எவ்வளோ நேரத்துக்கு டைமிங் எவ்வளோ நேரத்துக்கு வரும்?
அதான் மேடம், எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து 40 to 60 seconds தான்.
40 to 60 seconds.
இது நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு ஹைட்டு ஒரு 3-4 அடிக்கு வருமா?
ஆமாம், ரெண்டு பக்கம் ஒரு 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 சப்போர்ட்டுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று வச்சுட்டு ஃபங்க்ஷன் பண்ணால் இங்கே மட்டும் வச்சா போதும், சூப்பராக இருக்கும்.
ஆ. ஓகே. ஸோ அழகா அப்படி சுற்றி வரும்.
ஆமாம் Madam, maximum night time use பண்ணால் நல்லாயிருக்கும்.
okay. ம். அதுவும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் அண்ட் க்ரீன் போது செமையா இருக்கும்.
இப்போ நார்மலாக தரச்சக்கர் வந்து தரையில், இது வந்து கையில் பிடிக்கிற தரச்சக்கரை.
ஆமாம். ஓ.
ஆமாம், இது நம்ம இங்கிட்டு வராது, இங்கிட்டு ஒரு லாக் இருக்கும், அதனால் நம்ம கை கிட்டலாம் சுற்றி வந்துடாது.
ம். ஓகே
10 பீஸ் இருக்கும், 10க்குமே தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு கம்பி வந்துடும்.
ஓகே. தனித்தனி கம்பியோடயே வந்துடும்.
நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆமாம் மேடம்.
ஸோ அப்போ நம்ம எடுத்துட்டு இப்படி விட்டுட்டு அப்படியே பற்ற வச்சா போதும், கையில பிடிச்சிக்கலாம்.
இப்படி கையில் பிடிச்சிக்கலாம், கையில் பிடிச்சிக்கலாம்,
ஓகே ஓகே. அப்போ நம்ம வந்துட்டு சங்கு சக்கரத்தை பற்ற வச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடவே தேவையில்லை, அழகா வச்சே பிடிச்சிக்கலாம்.
அங்கிட்டு இங்கிட்டு ஓட தேவையில்ல, கையிலேயே பிடிச்சிக்கலாம். ஆமாம், இது நல்லா இருக்கும். இது வந்து வயர் சக்கர்னு சொல்லுவாங்க.
சூப்பர் சூப்பர். ஓகே, இதுனா 10 பீஸ் பேக்கிங் ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
10 பீஸ் 10 பீஸ் வரும். 10 பீஸ் வந்து 250 வரும்.
ம். 250.
ஓகே.
பரவாயில்ல, செம்ம ரேட்டு தான் போங்க. என்னண்ணா பேட்டு பால்லாம் கொடுத்துட்டீங்க, ஒரிஜினலா?
ஆமாம், இல்லை பால் வந்து ஒரிஜினலு.
பால் ஒரிஜினலு. சரி.
ஆமாம் மேடம்.
ஆ.
இது பேட் வந்து பார்த்தீங்கன்னா பேட் நம்ம நார்மலாக பென்சில் இருக்குல்ல மேடம், பென்சில் மாதிரி இதில் வந்து சவர் மாதிரி வரும் மேடம்.
ஆமாம்.
அதை எடுத்து நம்ம இங்கே ஒரு பீஸ் இருக்கு பாருங்க பாலில், இதில் நம்ம வச்சிட்டோம்னா பால்ல இருந்து ஸ்மோக் மாதிரி வரும் மேடம்.
ஓ, சூப்பர். ம். ஆமாம். ம். ஓ, ஃபர்ஸ்ட் இதில் கிராக்லிங் வரும், அதுக்கப்புறமா இதை நம்ம ஃபிட் பண்ணோன்னே இதுலேருந்து ஸ்மோக் வருதுங்களா?
ஆமாம், ஆமாம் மேடம்.
ஆ.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த பால் வந்து ரீயூசபிள் தான்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
அப்போ நம்ம வந்து இதே மாதிரி பேட் எத்தனை வாங்கினாலும் பாலை வந்து நம்ம 10 பால் கூட வச்சுக்கலாம்.
பால் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகே, இந்த பேட் அண்ட் பாலோட ப்ரைஸ் என்ன வருது?
மேடம் இது 220 வரும்.
220 தான்.
ஆமாம் மேடம்.
ஓகே, செமையா இருக்கே.
இது வந்து நாள் ஆக ஆக வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது.
ம். ஓகே. ஸோ இப்போதைக்கு இது ஸ்டாக் அவைலபிலிட்டிக்கு இந்த ப்ரைஸு.
இப்போ ஆமாம் மேடம்.
ஸோ இது மட்டும் நீங்கள் அப்டேட் பண்ணிடுவீங்க இல்லைங்களா உங்களோட சைட்லேயே?
ஆமாம், அப்டேட் அதுலேயே வந்து சைட்லேயே வந்து டேட் ரேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும்.
ஓகே ஓகே. இப்போ இந்த பால்ல அந்த ஸ்மோக் வேணான்றவங்க கிராக்லிங் மட்டும் கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு இது எப்படின்னா மேடம், இது வந்து ஃபஸ்ட்டு பா மாதிரி பிளாஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் கலர் ஸ்மோக்கும் வந்து அதுலேருந்து ஒரு 5 ரிங்கு மாதிரி ஒன்று வரும்.
ம். ஓகே.
அது குழந்தைங்க எடுத்து மாட்டிக்கலாம் கையில்.
ஓ. ம். ரிங்கு பறந்துடும் புடிச்சுக்கிற வேண்டியதுதான்.
அப்போ ஆமாம், பறந்துடும். ஆமாம், அதுக்கு தான் இதுக்கு பேர் நேம் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் சாக்லேட்னு சொல்லுவாங்க.
வாவ். ம்.
கிஃப்ட் மாதிரி, கிஃப்ட் பேக் மாதிரி.
ஓகே. ஸோ ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கிஃப்ட் கொடுக்கும்போது உள்ள சர்ப்ரைசஸாக இருக்கிற மாதிரி ஜஸ்ட் நீங்கள் இதை பற்ற வச்சிட்டீங்கன்னா ஒரு கிராக்லிங் வரும், நல்லா அழகா வெடிச்ச பிறகு உங்களுக்கு கிஃப்ட்டும் வந்துடும்.
ஆ ஆமாம் மேடம், ஒரு 5 ரிங்ஸ் இருக்கும் வந்து ஒரு 5. ஆமாம் மேடம்,
ஓகே, அது என்னன்னா ஏதாவது ரிங் அந்த மாதிரி இருக்குமா, இல்லை என்ன கிஃப்ட் வரும்?
ஆமாம் மேடம். இந்த ரிங்கு போட்டிருக்காங்களா? ரிங் பாருங்க, நான் இந்த மாதிரி ரிங்கு 5 இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி ரிங்ஸ் கருகிறாதா கிராக்கில் ஆகும்போது கலரோட வருமா எப்படி?
அழகா இல்லை இல்லை, அது உங்களுக்கு ஃபவுண்டைன் மாதிரி எதுவும் இல்லை இல்லை, பிளாஸ்ட் தானே ஆகுது உள்ளே இருக்குது அப்படி தெரியும்.
ஓகே ஓகே, பிளாஸ்ட்னால ஒன்றும் செய்யாதா? சரி.
இது வந்து எப்படின்னா ட்ரிபிள் ஆக்ஷன் சொல்லுவாங்க லிஜெண்ட்ஸ்.
ம். ஓகே. ம்.
இதில் ஒரு 5-6 மாடல் இருக்குது. இது என்ன ஃபங்க்ஷனா, அந்த ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு கிராக்லிங் மாதிரி மேலே அவுட்டில் வந்து இந்த மாதிரி ஃபுல் வர இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அடுத்து ஒரு 2 இது ரெட் அண்ட் க்ரீனில் ஒரு பால் மாதிரி மேலே போகும்.
ஓ. ஆ.
அதுக்கப்புறம் ஒரு கிராக்லிங்கில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கும்.
ஆ.
இது எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கும். அதான் ட்ரிபிள் ஆக்ஷன் இது பேர்.
அடேங்க அப்பா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பட்டாசு நல்லா கோல்டன் கலர்ல வெடிச்சு ரெண்டு red and green balls.
கோல்டன் கலரில் ஒன்று வெடிச்சு, அதுக்கப்புறம் ரெட் அண்ட் க்ரீன் போயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு கிராக்லிங் ஒன்று வரும்.
ஓகே, அந்த கிராக்லிங் எப்படி சில்வரா இல்ல கோல்டு தானே?
Silver madam.
Silver.
ஆமாம் ஆமாம்
அடேங்க அப்பா, வேற லெவல் போங்க. கேட்கும் போதே ரொம்ப வித்தியாசமா இருக்குது.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் கற்பனை பண்ணி பாருங்களேன், வெடிச்சா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அது பார்க்கவும் கியூட்டா இருக்கு அண்ட் ஃபங்க்ஷனிங்கும் வேற லெவல் தான் போங்க. நிறைய பேர் வந்து வார சீட்டு பிடிப்பீங்க, மாச சீட்டு, ஸ்பெஷலா வந்து தீபாவளிக்கு வந்து ஃபண்டுக்காகவே ஒரு வருஷமா நிறைய பேர் வந்து சீட்டு எல்லாமே பிடிப்பீங்க. ஸோ ஒரு காம்போவா ஒரு பேக்கேஜ் வாங்கி உங்களோட ஏரியா மக்களுக்கு கொடுக்கணும், இல்ல கம்பெனி வச்சிருப்பீங்க உங்க லேபர்ஸ் கொடுக்கணும், வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்கணும், சின்ன ஆஃபீஸா இருந்தாலும் 2-3 பேருக்கு நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான தரமான பட்டாசு கம்மியான விலையில வாங்கினா கண்டிப்பா வந்து நம்ம ஜெட் பட்டாசு கடையை ரெஃபர் பண்ணலாங்க. ஏன்னா இவங்களோட combo packs and family packs and gift box ஐட்டம்ஸ்லாம் அப்படி. ஸோ நம்ம வந்து ஒன்னொன்னா இப்போ என்னென்ன கிஃப்ட் பாக்ஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே.
சின்ன பட்ஜெட்னாலும் உங்களுக்கு இருக்குது, இல்லை நான் கொஞ்சம் ஹெவியா ஒரு 2500 3000 ரூபாய்க்கு நல்லா வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறனால உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு A to Z gift box பொறுத்தளவுக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ஆ நம்ம கிஃப்ட் பாக்ஸ் வந்து மொத்தம் வந்து 10 வெரைட்டிஸ் போடுறோம்.
ஆனா சொல்லுங்க நம்ம கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம்ஸ் பத்தி.
16 ஐட்டத்துலேருந்து 60 ஐட்டம் வரைக்கும் நம்ம போடுறோம்.
ஓகே.
இதுதான் வந்து ஸ்டார்டிங் சைஸு.
ஓ சூப்பர். ஓகே.
பாரிஸ் பப்பின்னு வரும். 16 ஐட்டம்ஸ் வரும் மேடம்.
ஆ, 16 ஐட்டம். என்னென்ன ஐட்டம்னா?
ஆமாம், என்ன ஐட்டம் இமேஜஸ் மட்டும் இந்த ஃபுல்லாக இதில் இருக்கிற எல்லா ஐட்டம் 16 ஐட்டம் வந்துடும் மேடம்.
ஓகே. ம். ஓகே.
இது வந்து நம்ம வந்து ரீட்டைலுக்குன்னு தனியாக எடுக்கிறவங்களுக்கு வந்து 350 ரூபா போடுறோம்.
ம்.
இப்போ வந்து 350 ரூபாய்க்கு கிஃப்ட் பாக்ஸாக ஆரம்பம்.
வெறும் 350 ரூபால இருந்து கிஃப்ட் பாக்ஸ், வேற லெவல் போங்க.
இதே வந்து பல்காக எடுக்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு கேஸ் கண்டென்ட் வந்து 40 பாக்ஸ் வரும்.
ம். ஓகே. ம்.
40 பாக்ஸஸாக எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வந்துடும்.
ஓகே. இப்போ ஒரு 2-3 குழந்தைங்க இருக்காங்க, இல்ல ஒரு ஃபேமிலியா எடுக்கிறதுனா கூட ஆளுக்கு ஒரு பாக்ஸை வாங்கி கொடுத்துட்டு முடிச்சிடலாம்.
ஆமாம் மேடம். ஆமாம் ஆமாம் மேடம்.
அவங்க வாட்டுக்கு வச்சு வெடிச்சிட்டு இருப்பாங்க, பிரச்சனையே இல்லாம.
ஆமாம், ஒரு 500 ரூபா பட்ஜெட்டில் இருக்கிறவங்க இதை வாங்கி நம்ம கொடுத்துக்கலாம்.
ஓகே, சூப்பர். வெறும் 350 ரூபா தாங்க. 16 ஐட்டம்ஸ் வருது. ஸோ உங்களுக்கு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு வந்துருது, வீல் வந்துருது, 7 கலர் ஸ்பார்க்கிள்ஸ் எல்லாமே வந்துருது, flower pots, Snake tablet, பாம்பு மாத்திரை, அப்புறமா மேஜிக் பாப்ஸ் எல்லாமே வந்துருதுங்க.
ஃப்ளவர் பாட்ஸு, snake tablet.
அது போக லட்சுமி வெடி வந்துருது, கார்ட்டூன், குழந்தைங்களுக்கான கார்ட்டூன், கோல்டு பிஜிலி ஐட்டம்ஸ், பிஜிலி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துருது.
ஆமாம் மேடம், குட்டீஸ்க்கு இது வந்து ஆமாம் மேடம்.
பிஜிலியில மொத்தம் எத்தனை பீஸ் இருக்கும்? 50 பீஸ் இருக்குங்களா?
50 பீஸ் வரும் மேடம்.
சீனி வெடியில 50 பீஸோட சேர்த்து இந்த பேக்கேஜ்ல அடங்கிடுது. வெறும் 16 ஐட்டம் ஜஸ்ட் 350 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. செம்ம Combo pack.
ஆமாம் மேடம்.
Okay, நான் அடுத்து என்ன வச்சிருக்கீங்க? எத்தனை ஐட்டம்?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து 21 ஐட்டம்ஸ் வரும் மேடம். அது ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே
இது வந்து 30 ஐட்டம் டெல்லி டமாக்கான்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இதோட இமேஜஸ் வந்துடும்.
ஓகே, ஸோ இதில் குருவி வெடி, லட்சுமி வெடி எல்லாமே வந்துடுது.
இதுவுமே வந்து கேஸ் கண்டென்ட். ஆமாம் மேடம். இது ஹோல்சேலாக எடுத்தாங்கன்னா இது வந்து பாக்ஸ் வந்து 22 பாக்ஸஸ் வரும் ஒரு கேஸுக்கு.
ஓகே ஓகே,
அப்படி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் வந்துடும்.
ஸ்பெஷல் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருவீங்க. இப்போ வந்து ஒரு 100 பீஸ் வேணும் அப்படின்னாலும் எத்தனை கேஸ்னாலும் நம்ம அனுப்பிடலாம்ல?
ஆமாம் மேடம், அனுப்பிடலாம். ஆ
ஓகே, இப்போ கிஃப்ட் பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு அந்த செப்டம்பர் 30 தான் டைம் பீரியட், இல்லை எப்போ வேணாலும் வாங்கிக்கலாமா இல்லை எப்படின்னா?
கிஃப்ட் பாக்ஸ் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்கும்.
அக்டோபர் 10 வரைக்கும் அவைலபிள் இருக்கும்.
ஆமாம்
ஸோ ஆன்லைன் நீங்கள் நல்லா பக்கா பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவீங்க.
ஆமாம் மேடம், நீட்டாக பேக் பண்ணி வந்துடலாம்.
ஓகே, குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும்ல?
எல்லாம் பக்காவாக இருக்கும் மேடம்.
ஓகே, கொடுத்தோம்னா அடுத்த தீபாவளி வரைக்கும் பேசுவாங்களா நம்மள?
வரணும். ஆமாம் ஆமாம், பேசுவாங்க மேடம், கண்டிப்பாக.
ஓகே, சூப்பர் சூப்பர். இதுலயும் எல்லாமே வந்துடுதுங்க. உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஃபிளாஷ் வந்துடுது, ஷவரு.
மோஸ்ட்லி வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து யாருக்கு டார்கெட்னா நம்ம வந்து கம்பெனி ஸ்டாஃப்ஸுங்களுக்கு அவங்க நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா இது வந்து நம்ம கொடுக்கலாம்.
ஆமாம், ஓகே. 21 ஐட்டம் எவ்வளவு? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த 30 ஐட்டம் எவ்வளோனா
30 ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 600 வரும் மேடம்.
600 தான், 600 ரூபாய்க்கு.
ஆமாம், 600 வரும்.
ஆனா உண்மையிலே நீங்க ஒரு ஃபேமிலிக்கு எடுக்கிறதுனா கூட இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸா எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா காசு மிச்சமா தான் ஆகும்.
ஆமாம், இதே வந்து ஒரு கேஸாக நீங்கள் எடுக்கும்போது ரேட் இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் கண்டிப்பாக வரும். இது இப்போ நான் சொல்கிற பாக்ஸ்லாம் ஒரு சிங்கிள் பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு உண்டான ரேட்டு.
ஓகே, ஒரு கேஸ்ல வந்து 2 பாக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஒரு கேஸா நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மேக்ஸிமம் பிரைஸ் நெகோஷியபிள் இருக்கும்.
ஆமாம் மேடம்.
மேக்ஸிமம் உங்களுக்கு காசு கம்மியாகும். ஸோ மொத்தமா எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 35 ஐட்டம் மேடம். அது 30 ஐட்டம், இது வந்து 35 ஐட்டம் கோவா கிளாட்டான்னு சொல்லிட்டு இது ஒரு கேஸ் கண்டென்ட் 20 பாக்ஸஸ் வரும்.
ஓகே ஓகே, ம்
இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே அதுதான்
ஓகே. ஸ்கை ஷாட்லாம் இருக்கு பாருங்க. இதுல selfie stick, 7 colour, sky shot, bomb எல்லாமே இருக்குங்க.
கம்மி எல்லாமே ஓவராலாக எல்லாமே வந்துடும் மேடம். ஆ 35 ஐட்டம்
ஓவராலா எல்லாமே இருக்கு. 35 ஐட்டம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கேஸா எடுக்கும்போது கம்மியாகும்.
எடுத்தா மேடம். ஆமாம் மேடம்.
இப்போ நீங்க ஒரு ஏரியால இருக்கீங்க, ஒரு தெருவில் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்கலாம் நீங்க அப்படியே கேஸா கூட வாங்கி உங்களுக்குள்ள நீங்க பிரிச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் பண்றாங்க.
ஆமாம் மேடம். இது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்னு சொல்லிட்டு இது வந்து 40 ஐட்டம்ஸ்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா 20 பாக்ஸ் வரும் ஒரு கேஸுக்கு.
ஓகே, 20 பாக்ஸ்.
ஆமாம்.
ஓகே, ஒரு கேஸ்க்கு 20 பாக்ஸ் வந்துடும். இதுல மொத்தம் 40 ஐட்டம்ஸ். இது பிரைஸ் ரேஞ்சஸ்னா?
40 ஐட்டம்ஸ் வந்துடும். இது வந்து 600 வரும் மேடம்.
ஓகே, 600 ரூபாய். அதான் 40 ஐட்டமே 600 ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
கேஸ் ரேட் கேஸ் 600 ரூபாய்க்கு வந்துடும்.
அது மொத்தமா பல்காக கேஸ்ல எடுக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு ரீட்டைல் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
இது வந்து இந்த வருஷம் நம்ம போடுக்கிற புது பேக்கு மதுரை மீனாட்சின்னு சொல்லிட்டு 45 ஐட்டம் உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, செம்மையா இருக்கு. மதுரைக்காரங்களுக்காகவே ஸ்பெஷலா போட்டிருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம், இதில் வந்து 45 ஐட்டம் என்னென்ன ஐட்டம் வரும்னு லிஸ்ட் அவுட் பண்ணிடுறோம்.
ஸோ
நல்லா இருக்கும் மேடம்.
45 ஐட்டம்ங்க பாருங்க.
ஆமாம் மேடம்.
இதுலேயே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே இருக்கு பாருங்க.
இது சிங்கிள் பாக்ஸ் இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு 900 to 1000 வரும்.
ஓகே,
இது பல்காக எடுக்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு கேஸ் கண்டென்ட்ல வந்து 14 பாக்ஸஸ் வரும்.
ம்
14 பாக்ஸாக எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 750 725 அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே, கிட்டத்தட்ட வந்து நீங்க கேஸா எடுக்கக்கூடிய பட்ஜெட்ல ஒரு 200 ரூபா டு 300 ரூபா பெர் பாக்ஸுக்கு வந்து 200 ரூபா டு 300 ரூபா வருது.
300 ரூபா வரைக்கும் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
அதுக்கு நீங்க வீடியோ பார்த்துட்டு நான் 2 பாக்ஸ் எடுக்கிறேன், எனக்கும் அந்த ரேட்டு கொடுங்கன்னா கண்டிப்பா வராதுங்க.
கண்டிப்பாக வராதுங்க. ஆமாம்,
ஸோ அதனால நம்ம ரீட்டைல் வேற, மொத்தமா கேஸா ஹோல்சேல் எடுக்கிறவங்க வேற.
மொத்தமாக. இது வந்து கைலாஸ் கிங்குன்னு சொல்லிட்டு 55 ஐட்டம்ஸு.
ஓகே, சூப்பரா இருக்கு. பேக்கிங்லாம் பக்காவா இருக்கு.
ஆமாம், இதில் எல்லாமே 10 பீசஸ் ஐட்டம். மோஸ்ட்லி எல்லாமே 10 பீஸ் ஐட்டம்.
பூராமே 10 பீஸ் தான் எல்லாமே. ஓகே
எல்லாமே பெரிய பெரிய ஐட்டமாக வந்துடும்.
ஓகே, இங்க பாருங்க, எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸே கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டரே ஒரு பாக்ஸ், அதுலேயும் 10 பீஸ் வந்துடும்.
ஃப்ளவர் பார்ட்ஸ், கம்பி மத்தாப்பு எல்லாமே வந்து 10 பீசஸ் வந்துடும்.
அதே மாதிரி நீங்க எடுக்கிற எல்லாத்துலேயுமே 10 பீஸ்.
2 இன்ச் அவுட் வந்துடும் உங்களுக்கு. 2 இன்ச் அவுட் வந்துடும்.
ஓகே ஓகே, அது ஒன்று போட்டாலே போதும், தீபாவளி முடிஞ்சிருங்க.
குரோன் சக்கர் ஸ்பெஷலில் ஒரு 10 பீசஸ் வந்துடும். ஃப்ளவர் பார்ட்ஸ் ஸ்பெஷல் 5 பீஸ் ஏன் போட்டிருக்கோன்னா அசோகால் 5 பீஸ் நம்ம போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே, ம் ஓகே, அது மட்டும் உங்களுக்கு வந்து 5 5 பீஸாக தனியாக வந்துடும்.
அதனால் ரெண்டு செப்பரேட் பண்ணிருக்கோம். ஓகே. ஆமாம், ஃப்ளவர் பார்ட்ஸ் ஸ்மால் 10 பீஸில் வந்துடும்.
ஃப்ளவர் பாட்ஸ் புஷ்வானம் மட்டும்.
இது என்ன பயங்கரமா இருக்கு, ஹைஃபையா?
இது வந்து ஹைஃபை. இதுதான் வந்து கடைசி 60 item box.
Okay okay, family pack.
ஆமாம், பேக் நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும்போது நல்லா நீட்டாக வந்துடும்.
ஓகே, so இதுல வந்துட்டு மொத்தம் 60 ஐட்டம்ஸ் இருக்குங்களா?
ஆமாம், 60 ஐட்டம் பாக்ஸு. ஆமாம், 60 ஐட்டம் இருக்குது. இதில் 25 ஷார்ட்ஸ்லாம் வந்துடும் உங்களுக்கு.
Okay.
25 shorts multi colour வந்துடும்.
ம்
ஃப்ளவர் பார்ட் ஸ்பெஷல். இதில் எல்லாமே மேக்ஸிமம் வந்து 10 பீசஸ் தான்.
ஓகே, இப்போ நம்ம பார்த்த ஃபேன்சி பட்டாசும் நிறைய இதில் ஆட் ஆயிருக்கும் போலேனா?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். இது வந்து சிங்கிளாக ஒரு 2000 பட்ஜெட்டுக்குள்ளே வேண்டுறவங்க, 2500 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வாங்க இது வாங்கிக்கலாம்.
ஓகே. ம் ம் ஓகே.
இது வந்து ஒரு கேஸ் கண்டென்ட்ல 6 பாக்ஸ் வரும். இது உங்கள் கம்பெனி ஷாப்ஸ்க்கு கிஃப்ட்டாக கொடுக்கணும் வைக்கிறவங்களுக்கு 1500 வரும்.
ம் 1500 தான்.
ஆமாம் மேடம், 2000 வரும்.
ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ப்ளஸ் ரேஞ்சஸ். நீங்கள் வந்து 6 பாக்ஸாக கேஸாக எடுக்கும்போது, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கீங்க, ஒரு பக்கத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் அப்படியே கேஸாக எடுத்து கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம் உங்களுக்குள்ள ஃபேமிலி பேக்கு.
6 பாக்ஸாக எடுத்தோம்னா 1500 ரூபா வரும். பிரிச்சுக்கலாம்.
இதில் எப்படி நான் எல்லாமே 10 10 பீஸ் இருக்குமா? எத்தனை பீஸ் இருக்கும்?
எல்லாமே வந்து 10 பீஸ் தான் மேடம்.
10 பீஸ் தான்.
10 பீஸ், 25 ஷார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய ஐட்டமாக வந்துடும்.
ஓகே ஓகே, பெரிய ஐட்டம்ஸ் ஃபுல்லாக 10 10 பீசஸ். ஓகே, செம்ம சூப்பர் போங்க. அது போக எதுவும் காம்போ பேக்கிங் எதுவும் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் மேடம், 3000, 3500, 5000, 10,000 4 காம்போ பேக் இருக்குது
ஆ ஓகே. ம் பேக் 3500. அதில் என்ன வருதுண்ணா?
மேடம். 3000ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெடி ஐட்டம் இல்லாமல் வரும்.
ம் ஓகே.
ஒரு சிலவங்க வந்து எங்களுக்கு வெடி ஐட்டம் வேணாம், கிட்ஸுக்கு உண்டான ஐட்டம் மட்டும், ஃபேன்சி ஐட்டம் மட்டும் போடுங்கன்னு போடுவாங்க.
ம் குழந்தைங்களுக்கு மட்டும். ஓகே.
வெடி அணுகுண்டு வேண்டாம், மற்றதெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து 3000 எடுத்துக்கலாம்.
கிராக்கர்ஸ் பேக்கில் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது டால்ஃபின் காம்போ 3000 பேக். இந்த பேக்கில் 35 வகையான பட்டாசு வந்துடும். என்னென்ன பட்டாசு அப்படிங்கிறத இப்போ நம்ம கீழே வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு கஸ்டமருக்கு இதை வச்சிருக்கிறோம். இதை தான் நம்ம இப்போ பேக் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ட்ரை கலரு, பீகாக்கு, 12 ஷாட்டு எல்லாமே வந்துடும். 4 இன்ச்சு ஃபவுண்டைன் வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரோர்பதி, டாமஞ்சேரி, மயூரா ஃபெதர், இந்த மாதிரி ஒரு 35 வகையான வெடி வந்து இந்த காம்போ பேக்கில் வந்துடும். ஒரு சின்ன பசங்க, அதாவது ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க, 12 வயசு பசங்க இந்த காம்போ பேக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பாக்ஸ் நிறைய நம்ம காம்போ பேக்குக்கு 3000 ரூபாய்க்கு ஒர்த்தபுளான ஐட்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டெக்ட் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணால் மட்டும்தான் இந்த காம்போ வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது வந்து லிமிடெட் காம்போ தான் போட்டிருக்கிறோம். 3000 ரூபாங்கிறது இருக்கலே ரேட் ரொம்ப கம்மி. ஏன்னா இவ்வளோ பட்டாசு வந்து நம்ம 3000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது நீங்கள் சீக்கிரம் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு டெலிவரி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 3000 காம்போ. 3000 காம்போ வேணுங்கிறவங்க இந்த மேலே உள்ள ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள்.
ம்
எல்லாமே A to Z எல்லாம் கலந்து வேணும், பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்.
ம்
3500 தான் பட்ஜெட்னா 3500 லைன் காம்போ பேக்குன்னு இருக்கும், அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லயன் காம்போ பேக். இது வந்து ஒரு 3500 ரூபா காம்போ பேக். இப்போ கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட ஒரு 25 காம்போ வந்து ஆர்டரில் புக்கிங் ஆயிருக்கு. இப்போ அதோட பேக்கிங் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை கஸ்டமருக்கு நம்ம பேக்கிங் பண்ணி முடிச்சாச்சு. அது வந்து உங்களுக்கு டிஸ்பேச் ஸ்டாக்கில் ரெடியாக இருக்குது. இப்போ இது என்னென்ன காம்போக்குள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படி பேக் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம காம்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இதை வந்து பேக்கிங்க்கு இப்போ ரெடியாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு 30 ஷாட்டு, 12 ஷாட்டு, 7 ஷாட்டு, அப்புறம் 2 இன்ச்சு பைப்பு, அப்புறம் ஸ்பார்க்லர்ஸு, பட்டர்ஃப்ளை, ஃபோட்டோ ஃப்ளாஷு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுங்களுமே உங்களுக்கு இதில் மிக்சிங் ஆகி வந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு தாராளமாக இந்த வெடியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். 3500 ரூபா காம்போவில் நம்மள்ட்ட 3000 ரூபா காம்போவும் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா காம்போ புக்கிங்கில் இருக்கிறனால இப்போ 3500 காம்போ வந்து இப்போ நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு வச்சிருக்கிறது 30 ஷாட்டு, அப்புறம் அந்த அரங்கோணம் பெட்டியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டு, அப்புறம் ட்ரை கலரு, பீகாக்கு, ஹைட்ரோபாம், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வெடியுமே இதில் மிக்சிங் ஆகி வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஐட்டங்கள் சூஸ் பண்ண தெரியல அப்படிங்கிற கஸ்டமர்ஸ் வந்து இந்த காம்போ பேக்கு தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு எல்லா வெடியுமே மிக்சிங் ஆகி வந்துடும். இதில் வந்து இந்த வெடி இல்லை அந்த வெடி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் தேவையில்லை. எல்லாமே 3500 ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு தாராளமாக யூஸ் பண்ணுற வெடி எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு. Tom and Jerry, photo flash, இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும்.
ம்.
அதுக்கடுத்து 5000க்கு வந்து டைகர் காம்போ பேக்குன்னு வரும்.
ஓகே
டைகர் காம்போ 4 இன்ச்சு லக்ஷ்மி வந்துடும். ஹைட்ரோ பாம் வந்துடும். நயகரா ஃபால்ஸ் 5 பீஸ் கொண்டது அதுவும் வந்துடும். 7 ஷாட் வந்துடும். விசிலிங் வீல் வந்துடும். கிட்கேட் வந்துடும். Match box flash 2000 match box வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 சென்டிமீட்டரில் பாக்ஸ் வந்துடும். 4 அடி சாட்டை வந்துடும் ஒரு பாக்ஸு. மயூரா ஃபெதர் வந்துடும். பட்டர்ஃப்ளை வந்துடும். ஆட்டோ பாம் வந்துடுது. 90 வாட்ஸ் சரவெடி வந்துடும். 30 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர்ஸ் 2 வந்துடும். மோட்டோ சக்கரம் வந்துடும் உங்களுக்கு. இந்த காம்போ பேக் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அந்த பாக்ஸ் நிமிர உங்களுக்கு பட்டாசு தான் ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியூர்லேருந்து நீங்கள் வாங்குற கஸ்டமராக வெளியூரில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச மதிப்பு ஒரு 9,000 ரூபாயிலிருந்து 8,000 ரூபாயிலிருந்து 9,000 ரூபா மதிப்பு வரும். நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 5000ல் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
10,000 ஜாகுவார் காம்போ, அது வந்து ஹோல் ஃபேமிலி, ஒரு வீட்டில் 2-3 பசங்க இருக்காங்க, எல்லா வீடும் ஆனால் பட்ஜெட்டுக்குள்ளே 10,000 தான் பட்ஜெட்டு, எல்லா வீடையும் கலந்து வரணும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. அந்த 10,000 ரூபாய் காம்போ பேக்ல மேக்ஸிமம் எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கும், என்னென்ன கலந்து வரும்னா?
இப்போ 50 இது 5000 காம்போ பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 54 ஐட்டம் வந்துடும்.
ஓ சூப்பர்.
இது வந்து ஐட்டம்ஸ் கணக்கு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி நம்ம ஐட்டம்ஸ் அதில் பார்க்க முடியாது, எல்லாமே வந்து வெரைட்டிஸ் தான்.
ஓகே, வெரைட்டிஸ் தான்.
வெரைட்டிஸ் தான், பெரிய பெரிய வெரைட்டிஸ் எல்லாம் வந்துடும்.
இப்போ நம்ம ஃபேன்சி நார்மலாக வந்து எல்லாமே கலந்து அதுக்கப்புறம் வந்து ஓகே ஆட் பண்ணிக்கிறீங்க.
இப்போ ஏதாவது புதுசாக வந்தாலும் நாங்கள் அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், 100% வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
அப்போதைக்கு அந்த காம்போல என்னென்ன கொடுக்க முடியுமோ கொடுப்பீங்க. சிலர் வந்து காம்போல எனக்கு இந்த ஸ்பெசிஃபிக் ஐட்டம்ஸ் வந்து போட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அப்படி பண்ணி தர முடியுமா?
கஸ்டமைசராக போட்டு தரணும்னா ஒரு சிலர் நாங்கள் லிஸ்ட்டு கேட்பாங்க, லிஸ்ட்டு அனுப்பி விடுவோம் 5000 காம்போ பேக்கில்.
கஸ்டமைஸ்டா? ஆ ஓகே.
அதில் உங்களுக்கு பிடிக்காத ஐட்டம் 2-3 ஐட்டம் இருக்கும், அதை எடுத்துட்டு எங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் பிடிச்ச ஐட்டம் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். பண்ணி தந்துருவீங்க.
அப்படி சொன்னாங்க நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர். காம்போ பேக்ல இந்த மாதிரி எங்கேயுமே பண்ணி தர மாட்டாங்க. பட் உங்களுக்காக அந்த ஒரு சூப்பரான விஷயத்தையும் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, இப்போ நம்ம வெப்சைட்ல போயிட்டு crackersfactory.com அதுல போயிட்டு பார்த்தாலே எல்லா டீடைல்ஸுமே நம்மளுக்கு தெரிஞ்சிரும்ல.
வந்துடும் மேடம், வந்துடும் மேடம், வந்துடும் மேடம்.
ஓகே, இப்போ நம்ம எல்லாமே பார்த்துட்டோம்னா இருந்தாலும் ரெகுலர் ஐட்டம்ஸ் என்னென்ன ஐட்டம்ஸ் இப்போ பிஜிலில இருந்து நம்ம நார்மலா டெய்லி போற குருவி வெடி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எப்படி என்ன பிரைஸ் அதெல்லாம் சொல்லிடுங்க.
குருவி வெடி அதெல்லாம் வந்து எல்லாமே வந்துடும். அது நார்மலாக வந்து இப்போ ஒரு குருவி வெடின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவகாசி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 5 ரூபாயில இருந்து 12 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ ம். ஓகே, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி.
ஏன் இருக்குன்னா அவங்க குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அதனால நம்ம ரேட் வந்து மற்ற வெப்சைட்டை விட கூடையும் இருக்கும், குறையாவும் இருக்கும்.
ஓகே.
என்ன காரணம்னா நம்ம வச்சுக்கிற பிராண்டுக்கு நம்ம வச்சுக்கிற குவாலிட்டிக்கு உண்டான கரெக்டான ப்ரைஸ் தான்.
ஓகேண்ணா.
அதனால் நீங்கள் அந்த ப்ரைஸ் பார்க்க தேவையில்ல, நம்மளுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம்.
வருஷம் வருஷம் நம்மகிட்ட ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே.
நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமர் ஃபுல்லாமே வந்து 4 இயர்ஸ் 5 இயர்ஸாக கண்டினியூவாக வாங்குறோம் தான்.
ம். ஓகே.
இன் பிட்வீன் ஊடால வேறு எதுக்கு போவாங்க, போயிட்டு அண்ணா உங்ககிட்டே வந்துடுறேன் நான் திரும்ப வந்துருவாங்க. ஏன்னா அவங்க போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம ரேட் வைஸ் குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும்.
ஓகே. நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சில இதில் கமெண்ட்ஸ்ல நீங்க போடுவீங்க. பட் இவங்களோட கடையை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்ததில்லை. Fine, on time delivery, nice அப்படி தான் போட்டிருக்காங்க. பேக்கேஜிங் is very good அப்படி தான் மேக்ஸிமம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால தான் நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த தடவையும் சரி இவங்களோட வீடியோ வந்து நம்ம மக்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதனால குவாலிட்டின்றது இவங்க எப்பவுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்களும் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கூட வந்து வாங்குறதுனால வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் crackersfactory.comலேயும் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகே, வேற ஏதாவது ஐட்டம்ஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோமா?
ஓகே
மக்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் ஏதாவது அதை அப்படியே சொல்லிருங்கண்ணா.
இல்லை மேடம், மேக்ஸிமம் வந்து ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆ ஓகே.
நார்மலாக ட்ரெடிஷ்னலான ஐட்டம் அவங்களுக்கே தெரியும்.
ஆ
ஃப்ளவர் பாட்ஸ், சட்டி சக்கரை நிறைய பார்த்துருப்பாங்க அவங்களே.
ஆமாம், திரும்ப திரும்ப போட்டா நீங்களும் போர் அடிச்சிருவீங்க, என்னப்பா இதான்.
அதுவுமே வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஆமாம், அதனால் புது ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம காமிச்சாச்சு.
ஓகே.
இதை தவிர்த்து நம்ம கிஃப்ட் பாக்ஸும் பார்த்தாச்சு, காம்போ பேக்கும் பார்த்தாச்சு.
ஓகேண்ணா.
அவங்களுக்கு எப்படி விருப்பப்படுறாங்களோ அது ஆர்டர் பண்ணி
ஓகே, நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வெடி ரேட்னா எந்த விலையில இருந்து இருக்குண்ணா? ஒரு பீஸ், ஒரு சிங்கிள் 5 ரூபா.
ஒரு பீஸ் வந்து 5 ரூபால இருந்து இருக்குது.
5 ரூபாய்க்கு என்னது, குருவியா இல்லை பிஜிலியா?
5 ரூபால இருந்து குருவி இது நம்ம இது அப்புறம் என்னது கம்பி மத்தாப்பு.
கம்பி மத்தாப்பு. ஓகே, 5 ரூபா.
5 ரூபால இருந்து இருக்குது.
எத்தனை சென்டிமீட்டர் அது?
7 centimetre.
7 centimetre.
7 centimetre.
Okay okay. So நீங்கள் ம்
Okay madam. நம்மளுடைய இது ரெக்வஸ்ட் என்னன்னா குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிற சொல்லுங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து அவங்க ஆர்டர் நான் ஒரு சில வெரைட்டிஸ் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்
திரும்ப வர ஏன்னா மழை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ப்ரொடெக்ஷன் இருக்காது.
ஓகே. ம் ம். அப்புறம் ரேட்டு மேபி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும்.
அதனால வெரைட்டிஸ் கம்மியாயிரும், இன்க்ரீஸ் ஆகும் கண்டிப்பாக.
ஸோ அதனால நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா எடுத்துட்டு நீங்கள் பத்திரப்படுத்தி வீட்டில் கவர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தீபாவளி டைம்ல வெடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், மேக்ஸிமம் செப்டம்பர் மந்தே எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப தேவையில்ல. ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஓரியன்டா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, பட் ரேட் வந்து இதே இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதுதான் அவங்க சொல்ல வராங்க.
ஆமாம், வெரைட்டிஸ் குறையும், வேற ஒன்றும் கிடையாது.
வெரைட்டிஸும் குறையும். ஏன்னா மொத்தமாக வந்து பார்ட்டிஸ், பல்க் பார்ட்டிஸ் எடுக்கும் போது கஸ்டமர்ஸ்க்கு அப்படின்னு வரும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால மக்களே டக்குன்னு வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இதுவே ரைட் டைம் பர்ச்சேஸ் பண்ணி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஆர்டர் பண்ணுறதுக்கு ரைட் டைம் தான்.
ஓகே, ஸோ எல்லாமே நம்ம வந்து காமிச்சாச்சு. அண்ட் ரெகுலர் ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் crackersfactory.comல போயிட்டு விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் நம்ம வீடியோ பார்த்துட்டு வரக்கூடிய மக்களுக்கு ஃபைனலாக ஏதாவது டிஸ்கவுண்ட் மாதிரி எதுவும் பண்ணி கொடுக்குறீங்களா?
Thanks. இல்லை அவங்களுக்கு வந்து இல்லை குவாலிட்டியாக கொடுத்துடலாம்.
இல்லை ரேட்டே குவாலிட்டியே நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுக்குறோன்றீங்களா?
ரேட் வந்து ஆன் டைம் டிஸ்பேச் பண்ணி விட்டுறலாம்.
ஓகே ஓகே
வெரைட்டிஸ் வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. காசு போட்டால் கரெக்டாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துருன்றீங்க, நம்பி வந்து நம்ம போடலான்றீங்க.
கரெக்டாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ஆமாம், நமக்கு நம்ம ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay, COD cash on delivery இருக்குங்களா?
கேஷ் ஆன் டெலிவரி பட்டாசு நம்ம கிடையாது. மொத்தத்தில் யாருமே கேஷ் ஆன் டெலிவரி பட்டாசுல வந்து வராது.
யாருமே கிடையாது.
ஏன்னா நம்ம வந்து லாரி செட்டில் தான் நம்ம போகிறோம், டேரக்ட் டெலிவரி கிடையாது.
ஓகே. ஆ ஓகே
அப்படிங்கும்போது அங்கே நம்ம வந்து பேமெண்ட் வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கு அதுக்கு உண்டான ஃபாலோ பண்ண முடியாது.
ஓகேண்ணா. இப்போ பஸ்ஸில் வந்து நிறைய பேர் வந்து சிவகாசியில் பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. பட் பஸ்ஸில் வந்துட்டு பட்டாசு அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுறாங்க.
ஆமாம் மேடம், அலோடு இல்லை,
நான் ஒரு சின்னதாக ஒரு 1500 எடுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு கூட இங்கே வந்து எடுத்துட்டாங்கன்னா அதை பேக் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிடலாமா?
பேக் பண்ணி போட்டு விட்டுறலாம் மேடம்.
போட்டு விட்டுடலாம்.
இங்கே வந்து டேரெக்டாக அவங்க பஸ்ஸில் வந்தால் கூட வந்து இங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்க கண்ணு முன்னாடியே பேக் பண்ணிவிட்டு நாங்கள் லாரி செட்டில் போட்டு அவங்க கையிலே நாங்கள் எல்லாரும் காப்பி கொடுத்துறோம்.
ஆ அப்படியே போட்டு விட்டுருவீங்க நீங்கள். ஓகே.
அவங்க ஊருக்கு போகும்போது பட்டாசும் அவங்க ஊருக்கு வந்துடும்.
ம் ஓகே, உடனே வந்துடும். ஓகே, நான் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் பட்டாசு சூப்பராக வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் காமிச்சிங்க.
ஆமாம் மேடம், சரிங்க மேடம்.
ஓகே, ரொம்ப thanks.
Okay,
Okay, thank you madam. Viewers எல்லாத்துக்கும் happy Deepavali. ஆமாம்.
happy Deepavali, happy Deepavali. Okay மக்களே, வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வீடியோல காமிச்சிருக்கோம். நிறைய ஐட்டம்ஸ் காமிக்கவும் முடியல, ஏன்னா உங்களுக்கு முக்கியமான விஷயம் மட்டும் தான் இந்த வீடியோல காமிச்சிருக்கோம். ரெகுலரா போறதெல்லாம் காமிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கண்டிப்பா ஒன்ஸ் வந்து இங்க விசிட் பண்ணுங்க. நீங்க டேரக்டா வந்தீங்கனாலுமே உங்களுக்கு ஆன் டைம் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆன்லைன்லயும் crackersfactory.comலயும் விசிட் பண்ணுங்க. இல்ல எனக்கு அதெல்லாம் வெப்சைட்லாம் பார்க்க தெரியாதுப்பா, அதெல்லாம் என்னன்னு தெரியாதுன்றவங்க கூட நீங்க ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, வீடியோ ஸ்க்ரீன் மேல இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க, அனுப்பிடுவாங்க. வாட்ஸ்அப்ல நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். இல்ல அவங்க சொல்றதை கேட்டுட்டே நீங்க வந்து என்னென்ன வேணுமோ அப்படியே ஃபோன்லேயே ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye and happy Deepavali in advance.